பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காலையில தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது ஆவியானவர் தெளிவாய் ஒரு வார்த்தையை கொடுத்து உங்களோடு பேச சொன்னதை நான் பேசுகிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மத்தேயு 5:4 துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துன்புறுவோர் பேறு பெற்றோர், துயர் உறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள், ஆறுதல் பெறுவார்கள் என்று ஆண்டவர் இயேசு ரொம்ப அழகாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். நல்லா கவனிங்க, யாரெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்களோ, யாரெல்லாம் வேதனைப்படுத்தப்படுகிறார்களோ, யாருக்கெல்லாம் உலகம் பாருங்கள் வேதனை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, அந்த வேதனைப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? என்ன பாவம் பண்ணினோ எனக்கு ஏன் இந்த வியாதி, என்ன பாவம் பண்ணினோ எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, நான் எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சேன், எல்லாரும் என்னை நேசிக்க தானே செஞ்சேன், ஆனா எனக்கா இந்த பிரச்சனை, எனக்கா இந்த பிரச்சனை. யோபு தன் வாழ்நாட்களில பாடுகளை அனுபவிக்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சபிக்க ஆரம்பித்தார். அவர் வாழ்க்கை பயணம் அவருக்கு சாபமாய் அவராலே சபிக்கப்பட்டது. ஐயோ, நான் பிறவாமல் இருந்திருந்தால் நலமாய் இருந்திருக்குமே, ஆண்டவர் என்னை ஏன் இப்படி சோதிக்கிறார் என்று யோபு தன் வாழ்நாட்களில் பட்ட பாடுகளின் மத்தியிலே தன்னையே சபிக்க ஆரம்பிப்பதை பார்க்க முடிகிறது. தன் வாழ்வை சபிப்பதை பார்க்க முடிகிறது. தன்னுடைய பிறப்பை சபிப்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நிறைய நேரங்கள் அப்படிதான் சொல்லுவோம், ஐயோ நான் பிறவாமல் இருந்திருந்தா நலமா இருந்திருக்குமே, இந்த குடும்பத்துல பொண்ணெடுக்காமல் இருந்திருந்தா நலமா இருந்திருப்பேனே, இந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுக்காம இருந்திருந்தா நலமா இருந்திருப்பேனே, ஐயா இந்த வேலைக்கு சேராமல் இருந்தா நலமா இருந்திருக்குமோ என்று பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய இருதயம் எப்படி நினைக்கிறது அப்படின்னால், இந்த காரியம் நமக்கு நடக்காமல் இருந்திருந்தால் நலமா இருந்திருக்குமோ. துன்பங்கள் வர வர இருதயம் வேதனைப்படுகிறது, பலவீனப்படுகிறது. ஆறுதல் கிடைக்காமல் இன்னொரு இடத்துல ஆறுதலை தேடி அங்கேயும் போய் பிரச்சனையை வாங்கி கொண்டு வருகிறோம். எங்கா ஒரு இடத்துல போய் ஒரு ஆறுதல் தேடி போனாலும் அங்கு ஆறுதல் கிடைக்கல. இந்த வார்த்தை நல்லா கவனித்து. ஆனா நம்முடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் எதற்காக ஏங்குகிறது தெரியுமா? யாராவது எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா? என் இருதயத்தை யாரா தேற்ற மாட்டார்களா? ஒருத்தங்க நீ நல்லா இருப்பேன்னு சொல்ல மாட்டாங்களா? என் கூட உட்கார்ந்து ஒருத்தங்க பேச மாட்டாங்களா? நான் தனிமையில் இருக்கிறேன், கண்ணீரோடு கூட இருக்கிறேன், காசு பணம் தர வேண்டாம் ஐயா, ஆனா ஒரு வார்த்தை சொல்லி நீ உயிர்ப்பிக்கலாமே என்று எத்தனை நேரங்களில் நம்முடைய இருதயம் வேதனைப்பட்டு இருக்கிறது. அப்படித்தானே இன்னைக்கு அதில் தான் கடந்து வருகிறோம் நம்ம. என் மனைவி ஒரு வார்த்தை பேசுனா நல்லா இருக்குமே, ஆறுதலா பேசுனா நல்லா இருக்குமே. மனைவி நினைக்கிறாங்க, என் கணவர் ஆறுதலாய் பேசுனா எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், என் கஷ்டத்துல எனக்கு யாரு இருக்கிறா, எனக்கு யாரு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் குடும்பத்துக்குள்ள ஒரு ஆறுதலை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த ஆறுதலை குடும்பத்துல கிடைக்காததுனால, நமக்கு தேவையுள்ளவரிடத்தில் கிடைக்காதபடியினால ரெண்டாவது ஸ்டெப் எடுக்கிறோம், உலகத்துல போய் தேட ஆரம்பிச்சிருந்தோம். உலகம் அதை விட மோசமாய் நம்மளை ட்ரீட் பண்ணுவதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவான்கள். நீங்க சொல்லுங்க, எஸ், நான் பாக்கியவான், பாக்கியவதி என்று உங்களுக்கு முதலாவது நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிக் கொள்ளுங்க. என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க, நான் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், துயரப்படுகிறவர்களே நீங்கள் பாக்கியவான்கள், கண்ணீர் விடுகிறவர்களே நீங்கள் பாக்கியவான்கள், வியாதியோடு கூட இருக்கிறவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? உங்களுக்கு தான் ஆறுதல் உண்டாக போகிறது, உங்களுக்கு தான் சுகம் உண்டாக போகிறது, உங்களுக்கு தான் வழி திறக்கப்பட போகிறது. உங்களை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. யோபு 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அந்த மனுஷன் புலம்பி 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 ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்களேன், நான் பேசினாலும் என் துக்கம் ஆறாதையா, நான் பேசாமல் இருந்தாலும் எனக்கு என்ன ஆறுதல்? நான் பேசினாலும் காரியம் மாறப்போவது இல்லை, நான் பேசாம இருந்தாலும் காரியங்கள் மாறப்போவது இல்லை. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. பேசினாலும் சரி, பேசாவிட்டாலும் சரி, வார்த்தைகள் மாறப்போவது இல்லை, என் வாழ்க்கை மாறப்போவதில்லை. என் கஷ்டத்தை யார்கிட்ட சொன்னாலும் அவங்க என்ன சரி பண்ணிட போறாங்களா? என் நண்பர்கள்ட்ட சொல்லி அவர்களை எனக்கு விரோதமாய் வந்து விட்டார்கள், எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், பின்ன நான் யார்கிட்ட போய் ஐயா சொல்லுவேன்? அதனால பேசி பார்த்தேன் ஆறுதல் கிடைக்கல, பேசாமலும் இருக்கிறேன் எனக்கு ஆறுதல் கிடைக்கல. நல்ல கவனிங்க, பேசினாலும் கிடைக்காது, பேசாமல் இருந்தாலும் கிடைக்காது. அவ என்ன பிரதர் செய்யணும், என்ன செய்வது? அழகான ஒரு கேள்வி அப்படித்தானே. என்ன செய்யணாங்க? வெளியே வார்த்தை கொட்டினாலும் எங்கள் இருதயம் இன்னும் காயப்பட்டு விடுகிறது. யார்ட்டாவது சொன்னா இன்னும் பிரச்சனை வந்துடுது ஐயா. பேசாம இருந்தோம்னா எனக்கு வேற வழி தெரியாம புலம்பிக் கொண்டிருக்கிறேன், தனிமையில புலம்பிக் கொண்டிருக்கிறேன், அமைதியா இருந்து பார்க்கிறேன், தூக்கம் வரல. அமைதியா நான் தனியா போய் பார்க்கிறேன், ஆறுதல் கிடைக்கல. ஒதுங்கி நிற்கிற ஆறுதல் கிடைக்கல. வீட்டை பூட்டி கொண்டிருக்கிற ஆறுதல் கிடைக்கல. கண்ணீர் கண்ணீர் கண்ணீர், இருதயத்தை முழுக்க வேதனையோடு கூட நான் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன். ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, உனக்கு ஆறுதல் உண்டு மகளே, உனக்கு ஆறுதல் உண்டு மகனே, நீ பயப்படாத, நீ கலங்காத. ஆனா செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு மட்டும் ஆண்டவர் முன்வைக்கிறாருங்க. ரொம்ப எளிமையான ஒரு காரியத்தை முன்வைக்கிறார். பவுல் வழி ஆண்டவர் ரொம்ப அழகா இதை சொல்லிக் கொடுக்கிறாருங்க. ரோமர் 15:4 வாசிக்கின்ற பொழுது, தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பி உள்ளவர்களாகும்படி, நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். நாம் தேவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் உலகத்தை ஜெயிக்கும்படியாக, ஆறுதல் பெற்றுக்கொள்ளும்படியாக, பொறுமையாய் வாழ்க்கையை நடத்தி செல்லும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால் வேத சத்தியம், வேத வசனம் என்று சொல்லி பவுல் வழியே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார்.
நீங்க ஆறுதல் பெறுவதற்கு வழி ஒன்று இருக்கிறதுங்க. கர்த்தருடைய வேதத்தை நேசிக்க ஆரம்பிங்க. உலகத்தை நேசிச்சது போதும். ஏன்னா நேசிக்க நேசிக்க உலகம் குத்தி நம்மளை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. இதை ரொம்ப ஆழமா நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப நேசிச்சு உலகத்தை மட்டுமே நேசிச்சு உலகத்துக்கு அடிமையாகிறதுனால தான் உலகம் உங்களை காயப்படுத்துது. நீங்க யாரை ரொம்ப நேசிக்கீங்களோ அவங்களுக்கு அடிமையா மாறும் பொழுது நிச்சயமா நம்ம காயப்படுவோம். அது கணவராக இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நல்லா ஒருத்தங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் பேசலை அப்படின்னா நம்ம மண்டை பாருங்களேன், பயங்கரமான உலகத்துல சுத்தி சுத்தி அலையும். ஏன் பேசலை, எதுக்கு பேசலை, நம்ம எதுவும் தப்பு பண்ணினோமா, இல்லை அவங்க நம்மள எதுவும் கோவமா, இல்லை நம்மளை பற்றி யாராவது அவங்கள்ட்ட எதுவும் சொல்லி கொடுத்துட்டாங்களா, ஏன் இன்னைக்கு அவங்க பேசலை, ஏன் இன்னைக்கு அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு அங்கலாய்க்கிறோம் பாருங்களேன். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மனுஷருக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம்னு அர்த்தம். அதனால நிம்மதி இல்லாம போயிருது, ஆறுதல் இல்லாம போயிருது. ஆனா வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரே ஒரு காரியம், நீங்க எல்லாரையும் நேசிக்கலாம், ஆனா வேதத்தை நேசிக்க நீங்க முதலிடம் கொடுக்க வேண்டும். ஏன்னா வேதத்தை நேசிக்க நேசிக்க தான் நீங்கள் உலகத்துல நேசம் காண்பிப்பதற்கு உங்களுக்கு எளிமையா இருக்கும். நீங்கள் அடிமையாய் மாற மாட்டீங்க. அதுதான் உண்மை. நீங்க ரொம்ப உலகத்துக்கு அடிமையாயிராதீங்க, மனுஷர்களுக்கு அடிமையாயிராதீங்க. நேசிங்க, ஆனா அடிமையாயிராதீங்க. வசனத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என் கர்த்தர் என் இரட்சகர் ஐயா, என் ஆண்டவர் என் மீட்பராய் இருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு ஆறுதலாய் இருக்கிறார், அவர் ஒருவரை என்னை பலப்படுத்த முடியும் என்று சொல்லி வேதத்தின் மீது நீங்கள் கண்களை பதிய வையுங்கள், வசனத்தின் மீது பதிய வையுங்கள். இந்த வசனம் ஒவ்வொன்றும் என் கண்களுக்கு ஆரோக்கியமாய், என் இருதயத்திற்கு ஆரோக்கியமாய், என் சரீரத்திற்கு ஆரோக்கியமாய், என் ஆத்துமாவுக்கு ஆரோக்கியமாய் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். பவுல் அதைத்தான் சொல்லுகிறார். நமக்கு போதனையாக இதை எழுதி ஆண்டவர் வைத்திருக்கிறார் அல்லவா? ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் ஆறுதல் பெருகும்படியாய், சமாதானம் பெருகும்படியாய், நம்பிக்கையில் வளரும்படியாய், பொறுமையில் நாம் பெருகும்படியாய் தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். நீங்க கலங்காதீங்க. கவலையா வேதத்தை புரட்டி கொண்டே இருங்க, சமாதானம் உண்டாகி கொண்டே இருக்கும். வேத சத்தியத்தை முழுக்க முழுக்க ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்படியாய் உங்களை அர்ப்பணியுங்கள். பிதாவே, என் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவர், நீ நல்லவர், நல்லவர், நல்லவர். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலும் ஆண்டவரே உம்முடைய ஆறுதலை பேசுகிறேன். நீங்க தானே சொன்னீங்க, நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று சொன்னீங்கள், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று சொன்னீங்கள். இந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு நன்மையும் கிருபையும் பிள்ளைங்க மேல் பெருகுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.